ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெள்ளரி தோட்டத்துக்கு வந்து களை எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த மாதிரி செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி வந்து மிஷினை வச்சு நம்ம களை எடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கோம், கொஞ்சம் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே வந்து எடுத்துருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய வெட்டிக்கிளி இருக்கிறதுனால பூராமே வந்து செடியை பூரா வந்து கட் பண்ணி சாப்பிட்டுச்சு. நிறைய இடத்துல செடி கிடையாது. இந்த சைடு ஏதோ ஓரளவுக்கு செடி இருக்குது. நம்ம கொஞ்சம் நேரம் களை எடுத்தோம். ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால பூராமே இந்த மண் பிடிச்சிருச்சு பாருங்கள். அப்புறம் இந்த மண் பிடிச்சிருச்சு. மண் பிடிச்சிருந்தா வேர்லாம் அதிகமாக அப்படி பிடிச்சிருச்சுன்னா களை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் காஞ்சா ஈஸியாக இருக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம எடுத்து தான் ஆகணும்னு சொல்லி எடுத்துனா ஆகணுன்ற கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதை பூரா எடுத்துட்டு அதுக்கப்புறம் களை எடுத்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெட்டும் களையை. கட் பண்ணிக்க. இப்போ வந்து நம்ம வேறு பூரா எடுத்து விட்டாச்சு. எடுத்து விட்டு எப்படி மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க. இங்கே இருக்கிற ஆன் ஆஃப் பட்டனை வந்து ஆன் பண்ணிக்கிறணும். ஆன் பண்ணிவிட்டு இதை வந்து எப்பயுமே என்ன பண்ணணும்னா நியூட்ரலில் போட்டுடணும். இது வந்து ஃபஸ்ட்டு கியரு, இது வந்து செகண்ட் கியரு. லேசாக நாட்டுனா லேசாக நாட்டுனா ஃபஸ்ட்டு நியூட்ரலில் விழுந்துடும். இங்கிட்டு வாங்க. இது எப்பவுமே பெட்ரோல் கீழே இருக்க பட்டன் வந்து பெட்ரோல் ஆன் பண்ணிடணும். இது வந்து சோக்கு எடுத்து விட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்பவுமே இங்கே பாருங்கள், இந்த கத்திக்கு வந்து வெளியில் காலை வச்சுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு கியரில் செகண்ட் கியரில் கிடந்துருச்சுன்னா நம்ம அது மிஷின் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும், நம்ம காலை நச்சு போயிடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, இந்த இந்த கத்திக்கு வெளியிலேயே இந்த காலை வச்சுட்டு இதை இப்படி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் வந்து நியூட்ரல் தான் போட்டிருந்தேன். அது தெரியாமல் ஃபஸ்ட்டு கியரில் விழுந்துருச்சு. இப்படி தான் நீங்கள் டக்குன்னு நம்ம காலை வந்து வெட்டி விட்டுரும். பார்த்து சேஃப்டியாக நீங்கள் வந்து மிஷின் ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. எப்படி களை எடுக்கணும்னு காமிக்க போகிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு செகண்ட் கியரில் போட்டுடலாம். போட்டுட்டு லேசாக லேசாக கூட்டிக்கிட்டு அப்படியே இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் கியரில் போட்டாச்சு. போட்டு லேசாக லேசாக கூட்டிட்டு நம்ம வந்து கட்ட ஆரம்பிச்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண நினச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.